தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம் சிவ சொந்தங்களே. இனி உங்கள் திருமண பத்திரிகையை திருப்பதி ஏழுமலையானுக்கு அனுப்பலாம். திருமணம் நிச்சயமாகி கல்யாண பத்திரிகை அடித்து உறவினர்க்கெல்லாம் கொடுக்கும் துவங்கும் முன் திருமணத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்பே திருப்பதி கோவிலுக்கு அனுப்பி வைத்து ஏழுமலையானின் ஆசிர்வாதத்தை பெறும் புதிய திட்டம் அமல்படுத்தப்படுவதாக திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. அப்படி பத்திரிகை அனுப்பும் பட்சத்தில் கோவிலில் இருந்து பிரசாதம் உங்கள் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். அத்துடன் புதுமண தம்பதிகள் திருமணத்தின் போது கையில் கட்டிக்கொள்ளும் கங்கணம், குங்குமம், மஞ்சள் அனுப்பி வைக்கப்படும் என திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. மேலும் திருமண முக்கியத்துவத்தை சொல்லும் ஒரு புத்தகமும் அனுப்பி வைக்கப்படும். நமது கல்யாண பத்திரிகையை சுவாமிக்கு சமர்ப்பித்த நிம்மதியும் திருப்பதி கோவிலில் இருந்து பிரசாதம் கிடைத்த மாதிரியும் ஆகிவிடும். உங்கள் திருமண பத்திரிகையை அனுப்ப வேண்டிய முகவரி: Sri Lord Venkateswara Swamy, the executive officer, T T D administrative building, K T road, Tirupati five one seven five zero one, Andhra Pradesh. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நமது ரேவதி ராஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.